Friends, Maha tailor and all rounder. இன்றைக்கி வந்து நம்மளோட வீட்டில் இருக்கிற கட்டிலுக்கு நம்மளே மெத்தை தைச்சி போட போகிறோங்க. மெத்தை கவர் இல்லை, மெத்தையே தைக்க போகிறோம். இந்த மெத்தை வந்து சாதாரணமாக நாலு பக்கம் தச்சு விட்டு நம்ம வந்து பஞ்சை திணிச்சிட்டு தச்சு முடிச்சிட்டோம், மெத்தை தச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிற மாதிரியான மெத்தை கிடையாது. நீங்கள் வெளியே வந்து இந்த மாதிரி மெத்தைகள் தைக்கணுன்னா தனிப்பட்டு கூட்டிகிட்டு வந்து ஆள் கூட்டிகிட்டு வந்து தப்பாங்க பாருங்களேன். அந்த மாதிரி ஒருத்தவங்ககிட்ட தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் வந்து எப்படி தைக்கிறது, எப்படி தைச்சாங்க அப்படின்றத பார்த்துக்கிட்டு வந்து தான் இதை தச்சு உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். எப்படி தைக்கிறோம் அப்படின்றத யாருமே இந்த மாதிரி ஒரு சீக்ரெட் அவங்களோட சீக்ரெட்டை வெளியே சொல்ல மாட்டாங்க. அதை நான் இருந்து பார்த்து கற்றுக்கிட்டு உங்களுக்கு வந்து அதை தச்சு வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்களும் பார்த்து கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்களே உங்களோட வீட்டு கட்டிலுக்கு சூப்பரான ஒரு ரெடிமேட், அதாவது ரெடிமேட் மெத்த அளவுக்கு நம்மளே தைக்கக்கூடிய ஒரு மெத்தை நீங்களே ரெடி பண்ணலாம். அது எப்படி தைக்கிறேன், இது எப்படி தைச்சேன் அப்படின்றத இந்த வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிறது வந்து ஒரு நார்மலான ஒரு இரும்பு கட்டில் தாங்க இருக்குது. அந்த கட்டில் நம்ம என்ன உங்கள் வீட்டில் என்ன கட்டில் இருக்கோ, மரக்கட்டிலாக இருந்தாலும் சரி இரும்பு கட்டிலாக இருந்தாலும் சரி, அதோட நீளம் அகலம் எவ்வளோன்னு எடுத்துக்கிறணும். எங்களோட இரும்பு கட்டில் வந்து நாற்பத்தஞ்சு அகலம் எழுபத்தஞ்சு நீளம், இவ்வளோ தான். நார்மலான ஒரு இரும்பு கட்டில் இவ்வளோ தான் இருக்கும். அப்படி தான் நான் வந்து கனெக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து துணி எவ்வளோ அப்படின்றத முத பார்த்துருவோம். பிரகாஷ் காட்டன் துணின்னு சொல்லி கேட்டு வாங்கணும். நார்மலாக மெத்த தைக்கிற துணின்னா கொஞ்சம் எல்லாம் லைட் வெயிட்டாக இருந்த துணிகள்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் பிரகாஷ் காட்டன் சொல்லி கேட்டிங்கன்னா மெத்த தைக்கிறதுக்குனே தனியாக விற்கிறாங்க. அந்த துணி வந்து அஞ்சு மீட்ரு வாங்கணும். நான் என்னோட கட்டில் சைஸ் அளவுக்கு சொல்கிறேன், அஞ்சு மீட்ரு வாங்கணும். காடா துணி வந்து ஒரு ஏழு மீட்ருக்கு ஏழு ஏழரை வாங்கிருங்க. உங்களுக்கு கூட கொஞ்சம் இருந்தால் கூட வேறு எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சா ஏழு இல்லைன்னா ஏழரை வாங்கிக்கோங்க. நான் ஆறரை வாங்கிட்டு வந்துட்டேன், அது வந்து பத்தலை. ஏழு ம ஏழு ஏழரை வாங்கினீங்கன்னா அது வந்து உங்களுக்கு யூஸ் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து இதில் வந்து நம்மளோட கட்டிலில் வந்து நான் பழைய மெத்தையை மார்க் பண்ணிய அளவுக்கு தான் தச்சிருக்கேன். சுற்றி வந்து ஒரு எட்டு இன்ச்சுக்கு சுற்றி அந்த கழுத்து அந்த நம்ம ஒரு நார்மலாக பிரகாஷ் காட்டன் துணி நல்லா நீளம் அகலமாக இருக்கும். அந்த துணியில் நாற்பத்தஞ்சு, அதாவது நாற்பத்தஞ்சு அகலம் எழுபத்தஞ்சு நீளம் அப்படின்ற கணக்குக்கு ஒரு ரெண்டு துணி வந்து வெட்டி எடுத்துக்கிட்டேன். வெட்டி எடுத்துகிட்டு இப்போ பாக்ஸ் மாதிரி போடுறேன் பாருங்களேன். அது வந்து என்ன கணக்கில் போடுறேன் அப்படின்னா மொதல் நாற்பத்தஞ்சு இன்ட்டு எழுபத்தஞ்சு வெட்டி வச்சுக்கிட்டோம். வச்ச பிறகு சுற்றி வந்து சுற்றி வந்து ஒரு எட்டு இன்ச் அளவுக்கு அவுட்லைன் வந்து ஒரு சுற்றி பாக்ஸ் போட்டுக்கோங்க. உள்ள அடக்கமான பாக்ஸாக போடணும். அதாவது வெளிப்புற செவ்வகமான துணியில் உள்ள அடக்கமாக வெளியே இருந்து எட்டு இன்ச் உள்ளடக்கமாக ஒரு பாக்ஸ் போட்டுட்டு உங்களுக்கு அது கீழே வந்து எத்தனை கட்டமாக பிரிக்கணும் அப்படின்றத நீங்களே பிரிச்சுக்கோங்க. இப்போ நான் இதை வந்து இந்த மாதிரி உள்ளடக்கமான பாக்ஸு இங்கே நான் கை வைக்கிறேன் பாருங்களேன். இந்த லென்த்து வந்து எட்டு இன்ச்சு கை துணி வந்து பாக்ஸ் இல்லாத இடம் வந்து எட்டு இன்ச்சு இருக்குது. இப்போ இந்த கட்டங்கள்லாம் வந்து நானாக ஒரு குறிப்பிட்டு ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து அதை நாலு பிரிவாக போடலாம். நான் இதில் வந்து ஆறு கட்டமாக போட்டிருக்கேன். நெட்டு நீளம் ஆறு கட்டமாக போட்டிருக்கேன். அந்த இதை நம்ம எப்படி நான் உங்களுக்கு பெரிய பெரிய கட்டமாக வேணாலும் சரி எப்படியோ வந்து நம்ம குறிப்பிட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு கட்டம் இருக்க மாதிரி உள்ளடக்கமாக நம்ம என்ன அளவில் வேணாலும் மார்க் பண்ணிக்கலாம். அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கேற்ற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு வெட்டி வச்சுக்கிறணும். இப்போ இது என்ன பண்ணுறேன்னா, இது வந்து பெட்டு தைக்கிறதுக்குன்னே விற்கிறாங்க நூல். நான் வந்து என்னோடய பெட்டு கலருக்கு ஏற்ற மாதிரி நூல் செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கேன். இது நார்மலான ப்ளவுஸ் நூலுக்கும் இந்த பெட் நூலுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இன்னும் இதை காட்டி ஸ்ட்ராங்கான ஒயிட் நூல்லாம் இருக்குது அப்படின்னாங்க. எனக்கு இதுவே நல்ல கைப்பிடிச்சு அக்க முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. நம்மளோட பாப்பின் வந்து ஒரு அஞ்சாறு பாப்பின் சுற்றி வச்சுக்கோங்க நூல். இதில் வந்து நூல் வந்து தடிமனாக இருக்குது. நம்ம ப்ளவுஸ் தான் தச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்றப்ப இந்த நூலை விட்டு எடுக்கிற அளவுக்கு லூஸ் பண்ணிக்கோங்க. லூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட பாப்பின் அந்த இதுகளெல்லாம் லூஸ் பண்ணிக்கோங்க. மேலே வந்து ஊசி மேலேருந்து நூல் வரும் பாருங்களேன், அந்த இடத்தையும் லைட்டாக வந்து கொஞ்சம் கரெக்ட் அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னா, கா நான் ப்ர அதாவது பிரகாஷ் காட்டன் துணி வெட்டினதை தான் காமிச்சேன். காடா துணியும் அதே மாதிரி வெட்டி அது மேலேயும் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணுறது வந்து டக்கு டக்குன்னு மொதல் வந்து கா டக்கு டக்குன்னு யூ வெட்டிடலாங்க, மார்க் பண்ணிடலாங்க. என்னென்னா சுற்றி, அதாவது நான் யோசித்து யோசித்து மார்க் பண்ணேன். இப்போ உங்களுக்கு ஈஸியாக சொல்லி தர்றப்ப உங்களுக்கு ரொம்ப டக்குன்னு புரிஞ்சிரும். சுற்றி அவுட்லைன் வந்து இடையில வந்து கொஞ்சம் துணி வந்து தண்ணி பட்டனால அந்த கலர் மா இதாயிருச்சு. அதான் துணி வந்து கா அந்த காடா துணி வந்து டல்லாக தெரியுது. அதை வந்து சுற்றி வந்து அவுட்லைன் சுற்றி நம்ம லைனிங் துணிக்கு ப்ளவுஸுக்கு லைனிங் துணி அடிப்போம் பாருங்களேன், அது மாதிரி சுற்றி நாலு பக்கம் அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு இப்போ குட்டி குட்டியாக துணி வெட்டியிருந்தேன். என்னென்னா நம்மளோட மெத்தை எந்த ஹைட்டில் வேணும் அப்படின்றத வெட்டி வச்சுக்கிறணுங்க. அதை சொல்ல மறந்துட்டேன். அந்த நம்ம பதினாலுக்கு நாற்பத்தஞ்சுக்கு எழுபத்தஞ்சுன்னு ஒரு நீளமான ரெண்டு பீஸ் வெட்ட சொல்லியிருந்தேன். அதுக்கடிச்சு மிச்சம் இருக்கிற துணி வந்து நம்மளோட மெத்தை என்ன உயரத்துக்கு எட்டு இன்ச்சு கூட வைக்கலாம். ஆனால் அந்த எட்டு இன்ச்சு உயரத்துக்கு நீங்கள் பஞ்சு திணிக்கணும். அந்த மாதிரி இருக்கையில் ஒரு ஆறு இன்ச்சு தான் நார்மல். அந்த ஆறு இன்ச்சு அளவுக்கு சுற்றி துணி வெட்டிக்கோங்க. இப்போ வந்து இந்த பாக்ஸில் வந்து ஆறு இன்ச்சு நம்ம எப்படி சைடு உயரம் வந்து ஆறு இன்ச்சு உயரம் வைக்கிறோமோ அதே மாதிரி நடுவில் வந்து காடா துணி மட்டும்தான் கொடுத்துருக்கேன். பாக்ஸ் பாக்ஸாக போட்டோம் பாருங்களேன். அதில் நீளமும் அகலமும் உங்களோட விருப்பம். இந்த மாதிரி லென்த்தில் வந்து தையல் போட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து ஒரு பக்கம் சுற்றி வந்து பெட்டு த துணியை வந்து அவுட்லைன் காடா துணி இதையும் அவுட்லைன் அடிச்சிட்டு இந்த இந்த காடா துணி ஆறு இன்ச்சு அளவுக்கு அகலம் மட்டும் சொல்கிறேன். ஆறு இன்ச் அளவுக்கு நல்லா நீளமாக எவ்வளோ துணி உங்களுக்கு இருக்குதோ அந்த மாதிரி வெட்டி வச்சுட்டு நம்ம உள்ளே இருக்கிற பாக்ஸ் அளவுக்கு மட்டும் தச்சுக்கிட்டே வரணும். இப்போ இது வந்து சைடு ஓரம் இருக்குது பாருங்களேன், அந்த துணி இது சைடில் நம்ம ஆறு இன்ச் உயரம் சொல்கிறேன்ல அந்த துணி நம்ம நடுவில் வந்து அந்த பாக்ஸ் பாக்ஸாக தச்சு வச்சிட்டோம். இப்போ இது வந்து சைடு உயரம் உயரத்துக்கு தச்சுக்கிட்டு இருக்கேன். இதில் தான் நான் வந்து கம்மியாக அரை மீட்ரு வாங்கிட்டேன்னு சொன்னேன் பாருங்களேன். மொதல் நடுவு இதுகளுக்கெல்லாம் கரெக்டாக வெட்டிட்டேன். காடா துணியை தான் வெட்டி தச்சிருக்கோம். அந்த பிரகாஷ் காட்டன் துணியை நடுவில் கொடுக்கக்கூடாது, அது வேஸ்ட்டு. காடா துணி கொடுத்தாலே போதும். உயரத்துக்கும் நம்மளுக்கு அந்த கட்கட்டாக வரும் பாருங்களேன், அதுக்காகவும் தான். இப்போ அந்த கார்னர்கள் வரையில் நம்ம நார்மலான அந்த பானைக்கு மாதிரி வச்சு மடிக்கக்கூடாது. நான் வந்து இதில் எடுக்கையில் கொஞ்சம் மடிச்சுட்டேன். அப்போ தைக்கையில் அது ஒரு சின்ன மிஸ்டேக்காக இருந்துச்சு. அதை திரும்பவும் பிரித்து தைச்சேன், அதை வீடியோவில் எடுக்கலை. இப்போ இந்த கை உயரம் காமிக்கிறேன் பாருங்களேன். அது எதுக்குன்னா நீள் வாக்கில் ஒன்றும், நீள வாக்கில் ஒன்றும், அகல வாக்கில் ஒன்றும் ஒரு கை உள்ளே போய் பஞ்சு திணிக்கிற அளவுக்கு கொஞ்சம் கேப் விட்டு தச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து எந்த பக்கமாவது பஞ்சு கம்மியாக இருக்குது அப்படின்றப்ப நம்ம சைடில் தைச்சுக்கிறணும். இது வந்து கடைசியில் கையில் தான் தப்போம், மிஷினில் தைக்க முடியாது. அந்த கொஞ்சோண்டா விட்டுக்கோங்க. அப்போ தான் ஒரு சில இடங்கள்ல நம்ம எவ்வளோ தான் திணிச்சாலும் பஞ்சு வந்து உள்ளே கரெக்டாக மிக்ஸ் ஆகாதப்ப, கரெக்டாக உட்காராதப்ப இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம வச்சு திணிச்சோம்னா அந்த இடங்கள்லாம் மெத்த கரெக்டாக இருக்கும். இப்போ மொதல் வந்து நம்ம என்ன நோட் பண்ணுங்க, லைனிங் துணி சுற்றி அவுட்லைன் அடிச்சிட்டோம். அடிச்சுட்டு காடா துணியை ஆறு இன்ச் அளவுக்கு உயரத்துக்கு அந்த உள்ளே போட்ட பாக்ஸ் அளவுக்குள்ளே உள் வச்சு நீள நீள் வாக்கில் நீள் வாக்கில் நான் இப்போ தைச்சிருக்கேன். நீங்கள் அகல வாக்கில் தைச்சிங்கன்னா கூட ஒரு நாலு துணி வரும். நான் நீள் வாக்கிலன்றப்போ எனக்கு ஒரு ஆறு பீஸ் ஏழு பீஸ்லாம் முடிஞ்சிருச்சு. இடையில ஒரு ரோஸ் கலர் துணி ஜாயின் பண்ணியிருந்தேன் பாருங்களேன், அதுவும் கடை துணி பத்தாமல் இது பண்ணது தான். நான் வீட்டில் இருந்த ஒரு திக்னஸான துணியை யூஸ் பண்ணிக்கிட்டேன். நான் காடா துணிக்கு பதிலாக தான் வேறு துணி யூஸ் பண்ணேனே தவிர பிரகாஷ் காட்டன் துணியை வந்து வேறு எதுவும் யூஸ் பண்ணலை. ஏன்னா அது மெத்தைக்குன்றப்ப நம்ம படுக்கையில் யூஸ் பண்ணையில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பஞ்சு வந்து நம்மளுக்கு வெளியே வரும்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் திக்னஸான துணி தேவை. இந்த ரோஸ் கலர் தான் நான் வந்து ஒரு பத்தாததுக்கு யூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ இது வந்து சுற்றி அவுட்லைன் அடிச்சிட்டோம். என்னென்னா அந்த செவ்வகமான ஒரு துணியில் சுற்றி ஆறு இன்ச் உயரத்துக்கு அவுட்லைன் சுற்றி அடிச்சிட்டோம். நம்மளுக்கு வந்து அடிச்சுட்டு இப்போ திரும்பவும் அந்த செவ்வகமாக வெட்டி வச்சிருந்தோம்னா ரெண்டு பீஸ் வெட்டணும் பாருங்களேன். அந்த மாதிரி பீஸு ரெண்டு இதை வெட்டி இப்போ அதை மேலே வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். இவ்வளோ நேரம் தைச்சது, அந்த குறுக்க ஜாயின் பண்ணது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸிங்க.
இப்போ நம்ம தைக்கிறோம் பாருங்களேன், அதுதான் கஷ்டமான ஒரு வேலைன்னு சொல்லுவேன். என்னென்னா இது இந்த நீள் வாக்கில் நம்ம வெட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்களேன். சதுரமாக டக்குன்னு பா கழுத்தில் அடிச்சுட்டு போகிறது ஈஸியான ஈஸி மெத்தை. அது நம்ம எப்படினாலும் தைச்சிக்கலாம். ஆனால் நம்ம கடைகளில் வாங்குறதுல அப்படி தைக்கவே மாட்டாங்க. அந்த கட்கட்டாக வருது பாருங்களேன், அதுக்கு தைக்கிறது இப்படி வந்து சதுரம் போட்டு நடுவில் குறுக்கு துணி வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணியிருக்கணும். இப்போ இதில் வந்து அதெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்து மேலே ஒரு செவ்வகமான துணி ஜாயின் பண்ணேன்னு சொன்னேன் பாருங்களேன். அந்த அதாவது அந்த துணி ரெண்டு லேயராக வெட்டி வச்சிருந்தோம்ல, அடுத்த துணியை ஜாயின் பண்ணிவிட்டு எல் டைப்பில் தச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஃபுல்லாக தைக்கக்கூடாது, எல் டைப்பில் தைச்சிக்கோங்க. எல் டைப்பில் தச்சுட்டு இதுக்கடுத்து நம்ம பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது தான் வந்து அவங்க அங்கே இருக்கவங்க சொன்னாங்க, நீங்கள் வீட்டில் இருக்கவங்கெல்லாம் மெத்தை தைக்கிறது ஈஸி கிடையாது, ப்ளவுஸ் மாதிரி நினைக்காதீங்கன்னு சொன்னாங்க. நானும் அதை உட்காந்து பார்த்துட்டு ஓகே நம்மளும் ட்ரை பண்ணுவோமேன்னு உண்மையிலே ட்ரை பண்ணேன். அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா துணியே நல்ல கனம், அப்போ அது த கஷ்டமாக இருந்துச்சு. இதை பாருங்களேன், நல்லா அந்த ப உயரம் நம்ம மெத்தையோட திக்னஸ் கிடச்சிருச்சு. நீங்கள் எட்டு இன்ச்சு கூட வைக்கலாம். இப்போ ரெண்டையும் எல் டைப்பில் ஜாயின் பண்ணிட்டேன் பாருங்களேன். எல் டைப்பில் ஜாயின் பண்ணிட்டு ரெண்டுலையுமே பாக்ஸ் போடுங்கன்னு சொன்னேன். காரணம் என்னன்னா இந்த நெஞ்சிலேருந்து இந்த கோடு உள்ளே தான் உல்டாவா உள்ளே இருக்கிற துணியை தான் நம்ம இப்போ தைக்கிறோம். உள்ளே இருக்கிற துணியை கொண்டு வந்து இப்படி அடுத்த துணியோட அடுத்த செவ்வக துணியோட இப்படி ஜாயின் பண்ணுறோம். இப்போ இந்த துணி ஜாயின் பண்ணுறோம் பாருங்களேன், ஒன்று ரெண்டு அடுத்தடுத்து ஜாயின் பண்ணிடலாம். மொத்த வெயிட்டும் நம்ம கை கண்ட்ரோலில் இருக்கணும். அப்படி கண்ட்ரோலில் தைச்சோம்னா மட்டும்தான் நம்மளால் தைக்க முடியும். ஆனால் வந்து இது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் நார்மலாக அப்படின்னு தைச்சிடலாம், ஈஸியாக லேசாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் நீங்கள் சாதாரண ஒரு துணியை வாங்கி மெத்தையாக தைக்கிறதுனா ஈஸி. இந்த பிரகாஷ் காட்டன் துணியில் தைக்கிறீங்க அப்படின்றப்ப அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப கனமாக இருக்கும். இதுவே தனி போட்டு ஒரு மெத்த வெயிட் இருக்க அளவுக்கு இருந்துச்சு. ஏன்னா காடா துணி எல்லாமே. ஆனால் நம்மளுக்கு தண்ணி பட்டாலோ இல்லை அந்த பஞ்சு வெளியே வராமல் இருக்கிறதுக்கோ இதுதான் வந்து இப்படி தான் முறையாக அவங்க தைப்பாங்க. இந்த மாதிரி தான் எனக்கு ஒரு மெத்தை வந்து ஒரு எங்கள் ஜஸ்ஸெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்து தச்சு கொடுத்தாங்க. இன்னமும் அதோட கலர் மங்கலை, ஒரு லேஸு இல்லை, அந்த அந்த நூல் ஒரு எந்த பக்கமுமே பிரியலை. நான் அவ்வளோ தூரம் நல்லா யூஸ் பண்ணுறோம், இன்னும் பிரியவே இல்லை. இது வந்து நான் இப்போ கிழிஞ்சிச்சுன்னு சொன்னேன் பாருங்களேன், அது கொஞ்சம் விலை குறைச்சலாக இருக்க ஒரு நார்மலாக கடையில் ரோட்டுகளில் வந்து விற்பாங்கள்ல, அந்த மாதிரி இதுக்கு அந்த மாதிரி இதில் தான் குவாலிட்டியில் வாங்கியிருந்தேன். அது வந்து சீக்கிரம் அதனால தான் கிழிஞ்சு போயிடுச்சு. ஆனாலும் அப்படி இருந்தாலும் அதுவும் ஆறு வருஷம் ஒரு ஆறு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. பிள்ளைக வந்து அதில் ஏறி இண்டி குதிக்க விளாட எல்லாமே யூஸ் பண்ணுறனால அதனால தான் அது கிழிஞ்சிருச்சு. இப்போ எல்லாத்தையும் அடுத்தடுத்த லேயராக அந்த பாக்ஸ் போட்டதில் இருந்ததை தச்சுட்டேன். தச்சுட்டு கடைசியாக அந்த மொத்தமாக அந்த எல்லை எல் டைப்பில் தச்சுட்டு அடுத்த அந்த பானைக்கு, அதாவது பா டைப்பில் இருக்க துணி வரும் பாருங்களேன், அந்த இதை மொத்தமாக தூக்கி தைக்கல பாருங்களேன். அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
எல்லாத்தையும் நல்லா உள்ளே உள்ளே திணிக்கணும். ஏன்னா மொதல் மடிப்பை காட்டி ரெண்டாவது மடிக்கையில் மொதல் உள்ளே திணிச்சு விட்டு ரெண்டாவது தடங்க, ரெண்டாவது உள்ளே திணிச்சு விட்டு மூணாவது தைக்கணும். அப்படியா தைச்சு ஒரு எட்டாவது லேயராக தாங்க இந்த மொத்த கடைசி பீஸ் வந்து தைக்கிறோம். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் என்னென்னா ஒரு கடைசியாக பா டைப்பில் ஒரு அமைப்பில் தான் இப்போ தச்சிருக்கோம். பாருங்களேன், நல்ல ஒரு பெரிய முதல சைஸுக்கு இருக்கும். அப்படியான ஒரு சைஸு கிடச்சிச்சு. அதை தூக்குறதுக்கே ஒரு ஆள் வேணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நல்லா முரட்டு சைஸாக இருந்துச்சு. இதை வந்து உல்டாவாக இருக்குது, அதாவது உள்ள உள்ளே தான் நல்ல கிளாத் இருக்குது. இதை அப்படியே வெளியே விட்டு திருப்பி போடணும். திருப்பின பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், நம்ம தச்சது எப்படி வந்து பாக்ஸ் பாக்ஸாக இருக்கணும். அதே போல் ஒரு இடத்துல வந்து ஒரு கை அளவுக்கு பஞ்சு திணிக்கிற அளவுக்கு கேப் விடுங்கன்னு சொன்னேன் பாருங்களேன். அட்லீஸ்ட் வந்து ஒரு ரெண்டு பக்கமாவது விட்டிங்கன்னா நம்ம மெத்தை வந்து திணிச்ச பிறகு அங்கே மேடும் பள்ளமாக இல்லாமல் ஒரே அளவுக்கு ஈவனாக திணிக்கிறதுக்கு அது தோதாக இருக்கும். நம்ம எப்படி தான் உள்ளேருந்து இவ்வளோ அகலமாக வச்சு திணிச்சாலும் அது கரெக்டாக உட்காராது. இப்படி அங்கே அங்கே கேப் விட்டுருந்தோம்னா அந்த பக்கம் இருந்து பஞ்சு திணிக்கையில் நல்லா உயரம் நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். பஞ்சு வந்து மெத்தை வந்து சீக்கிரம் இறங்கவே இறங்காது. இப்போ பாருங்கள், நான் நல்லா உல்ட்டாவை அதை நேராக திருப்பி விட்ட பிறகு எப்படி இருக்குன்னு உள்ள அமைப்பு இப்படி தான் இருக்குது. இது இப்படி நம்ம உள்ளே வந்து இப்படி நம்ம திணிக்கையிலே நம்மளுக்கு வந்து அந்த கட்கட்டாக கிடச்சிரும். அப்படி இருந்தாலும் நீள் நீளமான ஒரு சேஃபில் கிடைக்கும். அதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சதுர சதுரமாக தைக்கிறதுக்கு தான் நம்ம உள்ளே வந்து பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிருந்தோம். இப்போ சூப்பராக அந்த மெத்தை தச்சாச்சு. இதுக்கு அடுத்து பஞ்சு திணிக்கணும். பாருங்க, ஒரு ரெண்டு மூணு இடம் வந்து கேப் விட்டுருந்தேன்னு சொன்னேன்ல, அதெல்லாம் வந்து எப்படி திணிக்கிறது அப்படின்றதுக்கு உங்களுக்கு உதாரணத்துக்கு காட்டுறேன். மேலே அந்த பக்கம் ஒரு கார்னர்னால் இந்த பக்கம் ஒரு கார்னர், இப்படி ரெண்டு மூணு இடத்துல விட்டுருந்தேன். கீழ் ஒரு இடத்துல மட்டும்தான் கேப் விடாமல் வச்சுருந்தேன். எங்களோட மெத்தை வந்து எப்படி ஒரு நிலமையில இருக்குது பாருங்கள். சரி தப்போம் தப்போம் அப்படின்ட்டு ஒரு நாலஞ்சு நாளாக இதை ரொம்ப கஷ்டப்பட்டு தச்சு முடித்தேன். இது வந்து இலவம் பஞ்சு கிடையாது, பருத்தி பஞ்சை உள்ளே வச்சுருந்தாங்க. அதனால தான் இவ்வளோ கனமாக இருக்குது. நம்ம இலவம் பஞ்சை வந்து பார்க்க பஃப்னு இருக்கும், படுக்க படுக்க வந்து வெயிட்டும் கம்மியாயிரும், ரொம்ப தொலை தொலைன்னு போயிடும். ஆனால் பருத்தி பஞ்சுனால அப்படியே வந்து இருந்துச்சு. ஏன்னா இது வந்து நான் ரொம்ப ப்ராப்பராக அந்த நல்ல கடைகளில் வாங்கலை, சாதாரண ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பெட் வேணும் அப்படின்றக்காக வாங்கி போட்டது. அப்புறம் எங்கள் வீட்டில் பிள்ளைகள்லாம் பெருசான பிறகு அந்த பெட்டும் ரொம்ப யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். நல்லாவே யூஸ் பண்ணிட்டோம். சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி போல் எடுத்துக்கிட்டு போனதுங்க. அந்த ப பழைய மெத்தையில் இருக்க பஞ்சு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பஞ்சு வாங்கி எல்லாமே திணிச்சு போடுறதுக்கு கிட்ட ஏழு ஏழரைக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இந்த டமே ட சமயம் வந்து நல்ல வெ வெயில் சமயமாக ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனாலும் சூப்பராக ஒரு மெத்தை நல்லா ரெடி பண்ணிட்டோம். உட்காந்து அதை திரும்பவும் அங்கனையே, ஏன்னா வீட்டுக்குள்ளே வந்தால் வீடெல்லாம் வந்து அந்த பஞ்சம் ஆகும் அப்படின்ட்டு மொட்டை மாடிலே தச்சிட்டு பஞ்சையும் வந்து கைத்தையலும் அங்கேயே முடிச்சுட்டு வந்துட்டேன். என்ன மெத்தை தான் கொஞ்சம் ரூ இது மொட்டை மாடி தான் கொஞ்சம் சூடாக இருந்துச்சு. பழைய இதுகளெல்லாம் இது பண்ணிவிட்டு வந்து தச்சு போட்ட அந்த ஃபைனல் லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதில் வந்து நல்லா கட் கட்டாக தச்சிருக்கேங்க. ஆனால் இந்த மெத்தையோட அந்த துணியோட டிசைனில் அது வந்து அவ்வளோ கரெக்டாக காட்டலை. ஆனால் நான் கிட்ட காமிக்கையில் உங்களுக்கு அந்த சதுர சதுரமாக இருக்குது தெரியும் பாருங்கள். இந்த மெத்தை எப்படி இருந்துச்சு?
இதுதாங்க ஒரு மெத்தை வந்து தைக்கிறதுக்கு பர்ஃபெக்டான மெத்தடு.
நான்
ஆனால் வந்து நான் ஒரு ஆர்வத்துலேயும் ஒரு ஆசையிலையும், ஆர்வ கோளாறுன்னு சொல்லுவோம் பாருங்க, அதுக்காக தான் ஆசைப்பட்டு தைச்சேன். ஆனால் வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த மெத்தை தைக்கிறதுக்கு மட்டுமே ரெண்டாயிரம் ரூபா கூலி கேட்டிருந்தாங்க. அதனால தான் நான் இதை தைச்சேன். ஆனால் ரொம்ப அழகாக நீட்டாக சூப்பராக தைச்சிருந்தேன். இந்த மாடல் தைச்சி நீங்களும் பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்டில் சொன்னீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பி.